வணக்கம். தமிழருவியின் செய்திகள். செய்திகளோடு நான் மலரவன். முதலில் இடம்பெற இருக்கும் செய்திகளில் தாயக செய்திகள். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவராக அமைச்சர் நிமால் சிறிபால டி சில்வா நியமிக்கப்பட்டுள்ளார். அத்துடன் பொதுச் செயலாளராக துமிந்த திசநாயக்காவும் ஏகமனதாக தெரிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனா ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவர் பதவியை வகிப்பதற்கு விதிக்கப்பட்டுள்ள இடைக்கால தடை மேலும் நீடிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான வழக்கு கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனாவிற்கு விதிக்கப்பட்டுள்ள இடைக்கால தடையை எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் முதலாம் தேதி வரை நீடிக்கப்பட்டுள்ளதாக தீர்ப்பு வழங்கியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இலங்கைக்கு கடன் வழங்கிய நாடுகளுடன் அடுத்த சில வாரங்களில் கடன் மறுசீரமைப்பு ஒப்பந்தத்தினை எட்டுவதற்கு எதிர்பார்ப்பதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சர்வதேச கைத்தொழில் கண்காட்சியை ஆரம்பித்து வைத்து உரையாற்றார் குறிப்பிட்டுள்ளார். அதே நேரம் புதிய வர்த்தக வங்கி, பொருளாதார ஆணைக்குழு மற்றும் என்டர்பிரைஸ் ஸ்ரீலங்கா என்ற புதிய நிறுவனத்தை நிறுவுவதன் மூலம் இலங்கையில் தொழில்துறையை மேம்படுத்த அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி விக்ரமசிங்க இதனை தெரிவித்துள்ளார். கடன் மறுசீரமைப்பு குறித்து இலங்கையும் சீனாவும் பெல்ஜிங்கில் நடைபெற்ற இராஜேந்திர ஆலோசனை சந்திப்பு ஒன்றின் போது கலந்துரையாடியுள்ளன. இரு நாடுகளுக்கு இடையிலான பதிமூன்றாவது சுற்று தூதுவரக ஆலோசனை கூட்டத்தில் இந்த விடயம் தொடர்பில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. இலங்கையின் வெளிவிவகார அமைச்சின் செயலாளர் அருணி விஜயவர்தன மற்றும் சீன வெளிவிவகார பிரதி அமைச்சர் சன் வீடோங் ஆகியோர் தலைமையில் இந்த ஆலோசனை கூட்டம் இடம்பெற்றுள்ளது. அண்மைய ஒத்துழைப்பு செயல்பாடுகள், பொருளாதாரம், வர்த்தக மேம்பாடு, கடன் மறுசீரமைப்பு உள்ளிட்ட பல்வேறு துறைகளிலான ஒத்துழைப்பை இருதரப்பும் இதன்போது ஆராய்ந்துள்ளன. சவாலான காலகட்டத்தில் இலங்கைக்கு சீனா வழங்கிய உதவிகளுக்கு இலங்கை வெளிவிவகார அமைச்சின் செயலாளர் தமது பாராட்டுகளையும் தெரிவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கை அரசாங்கம் கடைபிடிக்கும் பொருளாதார கட்டுப்பாடுகளில் பாதகமான விளைவுகள் குறித்து ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் ஆணையாளர் கருத்து தெரிவித்துள்ளார். மனித உரிமைகள் பேரவையின் ஐம்பத்தி ஆறாவது அமர்வின் பூகோள ரீதியிலான நிலைமை அறிக்கையை சமர்ப்பித்து உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். பொருளாதார நெருக்கடியின் தாக்கங்களும் அதனுடன் தொடர்புடைய கட்டுப்பாட்டு நடவடிக்கைகளும் ஏழ்மையான மற்றும் வறுமை கோட்டிலுள்ள மக்களை அதிகம் பாதித்துள்ளதாக அவர் கூறியுள்ளார். இலங்கையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுக்கு இடையே வறுமை வீதம் பதிமூன்று தசம் ஒரு சதவீதத்தில் இருந்து இருபத்தி ஐந்து தசம் ஒன்பது சதவீதம் வரை இரட்டிப்பாகியுள்ளது. மேலும் இவ்வாறு நிலையை அடுத்த சில ஆண்டுகளுக்கு இதே மட்டங்களில் தொடரும் எனவும் எதிர்பார்க்கப்படுவதாகவும் ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் ஆணையாளர் நாயகம் குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
ஸ்ரீலங்கா கிரிக்கெட்டின் கட்டமைப்பிலுள்ள ஆளணியினரை மாற்றுவதால் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண முடியாது, அத்துடன் முழு கட்டமைப்பிலும் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என பரிந்துரைப்பதாக வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். தமால் நாடாளுமன்ற தேர்தலில் சிங்கள மக்களின் ஆதரவுடன் வெற்றி பெற்று நாடாளுமன்றத்திற்கு தெரிவாக முடியும் என்ற போதிலும் ஸ்ரீலங்கா கிரிக்கெட் நிறுவனத்தின் தலைவர் பதவிக்கான தேர்தலில் வெற்றி பெறுவது கடினம் என முன்னாள் கிரிக்கெட் வீரர் முத்தையா முரளிதரன் அண்மையில் தெரிவித்திருந்தார். உலக அரங்கில் சாதனை படைத்த கிரிக்கெட் வீரர் ஒருவர் இவ்வாறு முன்வைத்த கருத்தின் மூலம் ஸ்ரீலங்கா கிரிக்கெட் கட்டமைப்பில் சிக்கல்கள் உள்ளது என்பதும் அது எத்தகைய பாரதூரமானது என்பதும் புலப்படுகின்றது என வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே நிர்வாகத்தில் மாற்றத்தை ஏற்படுத்துவதை விடுத்து கட்சி பேதமின்றி கட்டமைப்பில் மாற்றத்தை கொண்டு வருவதற்கு முயற்சிக்க வேண்டும். இலங்கையின் கிரிக்கெட் துறையில் ஏற்பட்டுள்ள பிரச்சினைகள் குறித்து ஆராய்வதற்காக தமது தலைமையில் நியமிக்கப்பட்ட அமைச்சரவையின் உபகுழுவின் அறிக்கையும் இதனையே வலியுறுத்துவதாக வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. வவுனியாவிலிருந்து இருபத்தி மூன்று கிலோமீட்டர் தொலைவில் நேற்று முன்தினம் இரவு சிறிய அளவு நில அதிர்வு ஒன்று பதிவாகியுள்ளது. இது இரண்டு தசம் மூன்று ரிக்டர் அளவுகோலில் நில அதிர்வு பதிவாகியுள்ளதாக புவிச்சரிவியல் அளவு மற்றும் சுரங்க பணியகம் தெரிவித்துள்ளது. நேற்று முன்தினம் இரவு பதினோரு மணியளவில் குறித்த நில அதிர்வு பதிவாகியுள்ளது. சுமார் இரண்டு முதல் மூன்று நிமிடங்களுக்கு இவ்வாறு நில அதிர்வு நீடித்ததாக அந்த பகுதியில் உள்ள மக்கள் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. ஜெனீவாவில் நடைபெறும் மனித உரிமைகள் பேரவையின் ஐம்பத்தி ஆறாவது அமர்வில் இலங்கை தொடர்பான இணைத்தலைமை நாடு ஏற்பட்டுள்ளது. கனடா, அமெரிக்கா போன்ற நாடுகளின் தலைமையில் குறித்த அறிக்கை வெளியாகியுள்ளது. பலவந்தமான காணாமல் போனவர்களால் ஏற்படும் துன்பங்கள் மற்றும் அனைத்து சமூகங்கள் மீதான அதன் தாக்கத்தையும் நிவர்த்தி செய்வதற்கு இலங்கை அரசாங்கம் மனித உரிமைகள் பேரவையின் பரிந்துரைகளை செயல்படுத்த வேண்டும் என அதில் கோரப்பட்டுள்ளது. தீவிரவாத எதிர்ப்பு மற்றும் இணைய பாதுகாப்பு தொடர்பான சட்டங்கள் உட்பட இலங்கையினால் உருவாக்கப்பட்டு நடைமுறைப்படுத்தப்படும் எந்த ஒரு புதிய சட்டமும் அனைவரதும் கருத்து சுதந்திரத்தை பாதுகாப்பது உட்பட அதன் மனித உரிமை கடமைகளை நிறைவேற்றுவது மிகவும் முக்கியமானதாகும். நீதிமன்ற சுதந்திரம், நீதித்துறை சுதந்திரம், நாட்டின் சட்ட நிறுவனங்களின் சுதந்திரம் மற்றும் வெளிப்படைத்தன்மை ஆகியவற்றை பாதுகாக்க வேண்டியதன் அவசியமும் வலியுறுத்தப்படுகிறது. யாழ்ப்பாணத்தின் உயர் பாதுகாப்பு வலயங்களிலிருந்து காணிகள் விடுவிக்கப்படுவது வரவேற்கத்தக்கது. அதேவேளை இலங்கையில் வடக்கு மற்றும் கிழக்கில் காணி அபகரிப்பு தொடர்பான பதற்றங்கள், தன்னிச்சையான கைதுகள், ஒழுங்கற்ற தேடுதல்கள் மற்றும் தடுப்பு காவலின் போது மோசமான முறையில் நடத்தப்படல் போன்ற நிலைமைகள் குறித்து கரிசனை கொள்ள வேண்டியுள்ளது. நிலைமாறுகால நீதி பொறிமுறைகள் சுயாதீனமான, பக்கசார்பற்ற, வெளிப்படையான மற்றும் பாதிக்கப்பட்ட சமூகங்களின் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்வதை உறுதி செய்யுமாறு அரசாங்கத்தை வலியுறுத்துகின்றோம் என அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் வடக்கு கிழக்கில் உள்ள tamil மக்கள் தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவிற்கு ஆதரவு அளிப்பார்கள் என ஐக்கிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விநாயகமூர்த்தி முரளிதரன் தெரிவித்துள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் பாணாந்துறை அலுவலக திறப்பு விழாவில் கலந்து கொண்ட பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது இதனை தெரிவித்துள்ளார். நாடு பொருளாதார நெருக்கடியை எதிர்நோக்கியிருந்த போது மக்களை அதிலிருந்து மீட்டு அவர்களது வாழ்வை வளமைக்கு கொண்டு வருவதில் ஜனாதிபதி அக்கறை செலுத்தி வருகின்றார். எனவே அடுத்த பதவி காலத்தை அவருக்கே வழங்க வேண்டும். அதனாலேயே தாமும் ஜனாதிபதிக்கு ஆதரவு வழங்க தீர்மானித்ததாக விநாயகமூர்த்தி முரளிதரன் தெரிவித்துள்ளார். குறிப்பாக வடக்கு கிழக்கு tamil மக்கள் நிச்சயமாக அவருக்கு வாக்களிக்க உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் தாயக செய்திகள். மேலும் செய்திகளை அறிய தொடர்ந்தும் இணைந்திருங்கள் W W W Tamil news star dot com என்ற இணையதளத்தோடு. இனி தமிழருவியில் இடம்பெறுபவை பன்னாட்டு செய்திகள். இந்திய மீனவர்கள் மற்றும் அவர்களது படகுகளை இலங்கை அரசாங்கத்தின் பிடியிலிருந்து விடுவிக்க இந்திய மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு அவர் கடிதம் ஒன்றையும் எழுதியுள்ளார். குறித்த கடிதத்தில் தமிழகத்தைச் சேர்ந்த இந்திய மீனவர்கள் இலங்கை கடற்படையினரால் சிறைப்பிடிக்கப்பட்ட சமீபத்திய சம்பவத்தை கோடிட்டு இதுபோன்ற சம்பவங்கள் மீனவர்களின் வாழ்க்கை தரத்தை சீர்குலைப்பது மட்டுமல்லாமல் அச்ச உணர்வையும் ஏற்படுத்துகின்றது என சுட்டிக்காட்டியுள்ளார். இது அவர்களின் குடும்பங்கள் மற்றும் கடலோர சமூகங்களுக்கு இடையே நிச்சயமற்ற தன்மையை உருவாக்கியுள்ளது. புதுக்கோட்டை மாவட்டம் கோட்டைப்பட்டினம் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து மீன்பிடிக்க சென்ற நான்கு மீனவர்கள் செவ்வாய்க்கிழமை இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டனர். தற்பொழுது நூற்றி அறுபத்தி இரண்டு மீன்பிடி படகுகளுடன் பதினைந்து மீனவர்கள் இலங்கை அரசின் கட்டுப்பாட்டில் உள்ளனர். எனவே தமிழக மீனவர்களை உடனடியாக விடுவிக்கவும் அவர்களின் மீன்பிடிக்கும் சுதந்திரத்தை உறுதி செய்யவும் உரிய ராஜேந்திர வழிவகைகள் மூலம் இலங்கை அரசை வலியுறுத்த வேண்டும் எனவும் மு க ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. கொரோனா தடுப்பூசி நிறுவனமான பைசர் நிறுவனத்திற்கு எதிராக அமெரிக்காவின் கான்சாஸ் பிராந்திய சட்டமா அதிபரால் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. குறித்த நிறுவனத்தின் மீது தடுப்பூசியின் இயலுமை குறித்து போலியான தகவல்களை வழங்கியிருப்பதாகவும் அதன் பக்க விளைவுகள் தொடர்பான விவரங்களை மறைத்திருப்பதாகவும் குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் தடுப்பூசியை செலுத்திக் கொண்டவர்களுக்கு அந்த நிறுவனம் நட்டஈட்டை வழங்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இவ்வாறாயினும் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ள பைசர் நிறுவனம் இந்த குற்றச்சாட்டை முற்றாக நிராகரிப்பதாகவும் அறிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். தமிழருவியின் பிரதான செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.